தமிழ் மக்களுக்கு என்னுடைய காலை வணக்கங்கள். எப்போ டெலிகாஸ்ட் ஆகுதுன்னு தெரியல, ஈவினிங்காக இருந்தால் மாலை வணக்கங்கள். இது என்ன என்னுடைய மூணாவது ட்ரிப் யாழ்ப்பாணத்துக்கு நினைக்கிறேன் நான். முதல் தடவை வரும்போதே கேம் அஸ் டூரிஸ்ட் டு ஜஃப்னாக்கு வந்திருந்தேன். ஏன்னா வர்ணஜாலம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து கொலம்போவில் ஷூட் பண்ணும்பொழுது இங்கே வந்துட்டு போனோம். அதுக்கப்புறம் I think eight nine years, எட்டு ஒன்பது வருடத்துக்கு முன்னாடி கடல் குதிரைகள்னு ஒரு படம், புகழேந்தி அவர்கள் இயக்கிய படம். அது இந்த யாழ் வசிக்கிற ஒரு ஒரு பள்ளி மாணவியினுடைய கதையும் கூட அது. அப்படி உண்மை கதை இல்லை. ஸோ அந்த கதைக்கு ஆடியோ ரிலீஸ்க்காக நான் வந்திருந்தேன். ஸோ இப்போ துவாரகன் வந்து எனக்கு இந்த ஃபோன் பண்ணி எனக்கு சொல்லும் பொழுது, அதுக்கு முன்னாடி எம்எஸ் பாஸ்கர் எனக்கு சொன்னார், இது மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஒரு ஒரு குரூப் ஒன்று, ஒரு படம் ஒன்று எடுக்கிறாங்க, அதில் வந்து ஒரு ஒன் டே ஒர்க் தான் இருக்கும், நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், சரி அது என்ன கதை என்ன கேரக்டர் அது தெரிஞ்சால் நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கலாம்னு, உங்க உங்கள் நம்பரை கொடுக்கலாமா துவாரகனுக்கு அப்படின்னாரு. கொடுங்க அப்படின்னா. ஸோ துவாரகன் தொலைபேசியில் வந்தார், சொன்னார் இது மாதிரி. எடுத்த உடனே அவர் வந்து அமௌண்ட் பற்றி பேசினார். நான் சொன்னேன், அமௌண்ட் is different, எனக்கு நான் என்ன கதாபாத்திரம் பண்ணுறேன்றது எனக்கு வந்து இம்பார்ட்டன்ட், எந்த அளவுக்கு அது வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும் ஒரு படத்துக்கு அப்படின்னு. உதாரணத்துக்கு மகாநதியில பார்த்தீங்கன்னா என்னுடைய இது ஒரு மூணு சீன் ரெண்டு சீன் தான் இருக்கும். பட் இன்னைக்கும் பேசப்படக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது. சண்டைக்கோழி படத்துலையும் ஒரு நாலு சீன் வரும், இன்னைக்கும் பேசக்கூடிய ஒரு கதாபாத்திரமா இருந்தது. ஸோ இந்த படத்துல என்னுடைய கதாபாத்திரம் எந்த அளவுக்கு இம்பாக்ட்ஃபுல்லா இருக்கும், how important it will help for the film to move. அப்பா ஒரு அனுப்பிச்சாரு எனக்கு இந்த சீன். நான் தமிழ்நாட்டில் சென்னையில் பிறந்தவன் தான். ஆனால் எங்க தமிழுக்கும் இந்த தமிழுக்கும் எக்கச்சக்கமான ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு. அவர் அந்த சீன் பேப்பர் பண்ணும் பொழுது, படிக்கும் பொழுதே எனக்கு வந்து இது நம்மளால பண்ண முடியுமான்னு ஒரு டவுட் வந்தது. கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் முன்னாடி அனுப்பியிருப்பீங்களா? டெய்லி காலையில நாலு மணிக்கு எழுந்துச்சு அதை ஒரு வாட்டி படிச்சு பார்ப்பேன். எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்ல அது நல்லா மனப்பாடம் ஆச்சு. பட் என்ன இதுல ஒரு பிரச்சனைனா, எங்க நாங்க வழக்கில் யூஸ் பண்ற தமிழ் மொழி இருக்குல்ல, அதனுடைய வார்த்தைகள் வேற. அதே வார்த்தை ஒரிஜினல் தமிழ் வார்த்தைன்றது இவங்க அனுப்பிச்ச அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற வார்த்தை. நான் டயலாக் சொல்லும் பொழுது நமக்கு வெறுமனே பேப்பரை படிக்கும்போது நம்மளுக்கு மைண்ட்ல வந்துடும் இமீடியட்டா. நம்ம பர்ஃபார்ம் பண்ணும்பொழுது you have to do lot of activities. நம்ம நின்றுகிட்டே டயலாக் சொன்னோம்னா ட்ராமா மாதிரி ஆயிடும். ஸோ இப்போ பர்ஃபார்ம் பண்ணிட்டே பண்ணும்பொழுது இமீடியட்லி எங்களுக்கு வழக்கமான அந்த வார்த்தை தான் வருது வழியா எனக்கு இந்த வார்த்தை வரல. அப்போ we work on it and அது நேற்று நல்லபடியாக முடிஞ்சது படப்பிடிப்பு. ஆஹ் வேற என்ன சொல்றது, எனக்கு wonderful team, executive producer Dwarakan, அதுக்கப்புறம் இந்த ட்ரெண்டிங் ஆர்ட்ஸ் ப்ரொடக்ஷன் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ற இந்த ஒரு படம் வந்து ஒரு சீனியர் ஆக்டர் அப்படின்னு சொன்னார். ஒரு முப்பத்தி ஐந்து வருடம் இந்த சினிமா துறையிலிருந்து ஒரு நானூறு நானூத்தி ஐம்பது படங்கள் பண்ணின ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்றேன். ஆஹ் கடந்த ஒரு ஐந்தாறு வருடமா நான் வந்து இந்த விஷுவல் கம்யூனிகேஷன் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஃபிலிம் மேல இருக்கிற ஒரு பாசத்துல படம் எடுக்கணும்னு வர்றவங்களுக்கு பணம் இருக்காது, but they'll have very good ideas, very good stories. அப்போ அவங்களுக்கு வந்து சார் இதில் நீங்க பண்ணா நல்லா இருக்கும் சார், நாங்கள் உங்களை நினைச்சு தான் கதை எழுதணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, நான் இப்போ இருக்கிற ஸ்தானத்துல எந்த இப்போ துவாரகனை பார்த்தீங்கன்னா என் பையன் ஒரு ஏஜ் தான் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போ அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கு, அவங்களுக்கு வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு சொல்லிட்டு ஏதோ ஒண்ணு பண்ணி அதுல வந்து நான் இருக்கணும் பொழுது definitely I do it if the character impresses me. So that is more important. So அந்த வகையில பார்க்கும்போது இந்த யூனிட் வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஒரு ப்ராமிசிங் யூனிட்டா தெரியுது. நாளைக்கு ஜஃப்னால வந்து இந்த துவாரகன், அதுக்கப்புறம் ஹரிஹரன் ப்ரொடியூசர், பின்ன ஜீவதர்ஷன், அதுக்கப்புறம் Rishi cameraman, music director Pranavan, editor, இவங்க எல்லாமே வந்து ஒரு ஆவரேஜ் ஏஜ் குரூப் பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் டு தேர்ட்டிக்குள்ள தான். Very promising. மெயினாக எனக்கு பிடித்த விதயம் என்னன்னா, பேப்பர்ல எழுதலாம், நாளை காலையில் நம்ம எயிட் ஓ கிளாக் மீட் பண்ணி இந்த சீன் இப்போ எடுக்கலாம், எயிட் தேர்ட்டிக்கு இந்த சீன் எடுக்கலாம். எக்ஸிக்யூட் பண்றது it's not easy. Execute பண்றது அது வந்து it's a team work. And team work எப்போ நடக்கும்னா நமக்கு எல்லாருக்கும் ஒரே ஃப்ரீக்குவன்சி, அந்த ஃப்ரீக்குவன்சில இருந்தாதான் எல்லாம் நடக்கும். அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பண்றது கரெக்டாக அந்த டைம்ல எக்ஸிக்யூட் பண்றதுன்றது ஒரு மிகப்பெரிய காரியம். ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில that is main thing, because every minute is money. நம்ம நேற்று வந்து எடுத்த ஷூட்டிங் அதான் நைட் நைட் உட்காந்து பேசும்பொழுது மழை வந்திருந்ததுன்னா பிரச்சனையா இருந்திருக்கும். ஆமா, you have to expect the unexpected. So அந்த வகையில இந்த யூனிட் மேல எனக்கு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை இருக்கு, ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபியூச்சர் இருக்கு இந்த யூனிட்டுக்குன்றதை நான் இந்த இடத்துல சொல்லி ஆசைப்படுறேன். அதுக்கு முன்னாடி வந்து சாம் சூசைட் பண்ண போறாங்க, அது அனுப்பிச்சார், இதுதான் நாங்க பண்ண ஒரு குறும்படம் சார், இதை நீங்க பாருங்க, பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி பண்றோம் அப்படின்னு. It was very interesting film. So அந்த வகையில் எனக்கு இங்கே வந்து ஒரு டூ டேஸ் ஆச்சு. அற்புதமான ஒரு மக்கள், very warm, very hospitable. And ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா the civic sense of Sri Lankans especially. நான் அங்கேயும் பார்த்துருக்கேன், இங்கேயும் பார்த்துருக்கேன். இந்த ரோடு, அதுக்கப்புறம் வீடு, அதுக்கப்புறம் everything is clean. See, this has nothing to do with the economical situation or your country's uh, backdrop or whatever it is. Civic sense comes from your mind. So அந்த சிவிக் சென்ஸ் வந்து இங்கிருந்து நாங்கள் கற்றுக்கணும் கண்டிப்பாக.
ஸோ அதுக்கப்புறம் என்ன சொல்லணும், your food is awesome. Dwarakan வீட்டிலேருந்து அவங்களுடைய தங்கை, அவங்களுடைய அம்மா எல்லாம் சமைச்சு அனுப்பிச்சிருந்தாங்க. அற்புதமான ஒரு சாப்பாடு. அஹ் மறுபடியும் இங்கே வந்து என்னுடைய குடும்பத்தோட வந்து ஒரு ஒரு வாரம் அல்லது பத்து நாள் தங்கி இருந்துட்டு போகணும்னு ஒரு ஆசை. ஷூட்டிங் நேற்று நட நேற்று தானே நடந்தது. முந்தா நாள் நாங்கள் வந்து அஹ், இந்த அஹ், நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போயிருந்தோம். நான் முன்னாடி சொன்னேன்ல, அந்த எட்டு வருடத்துக்கு முன்னாடி அஹ், அஹ், கடல் குதிரைகள் ஷூட்டிங் வந்தப்போ அப்ப பார்த்த நல்லூருக்கும் அப்ப பார்த்த அந்த கோயிலுக்கும் இப்ப பார்க்குற கோயிலுக்கும் there is lot of difference, lot of difference. அப்போ வரும்பொழுது எனக்கு செல்ஃபி எடுக்கணும், ஒரு ஃபோட்டோ எடுக்கணும்னு கூட மைண்ட் எனக்கு ஒர்க் பண்ணல, because situations were different. But இப்போ Jaffna is reborn again. Jaffna is like a phoenix, it will come up. And எனக்கு வந்து இதை சொல்றதுல எந்த தயக்கமும் இல்லை. It is going to be one of the very important tourist destinations in Sri Lanka because of the connectivity of the airport. இது என் மனசுல பட்டது. இதுல இது இந்த பின்னாடி எந்த அஜெண்டா எதுவும் கிடையாது. You know when you want to come, அதை நேற்று நான் யார்கிட்டயும் பேசிட்டு இருந்தேன், when you want to come to Sri Lanka, நீங்க கொலம்போல இறங்கி அங்கிருந்து ரம்போட பொலன்னறுவை அப்படிலாம் சுத்திட்டு ஜஃப்னா வந்துட்டு இங்கிருந்து you can go back to India, or you can come to Jaffna, go go back from Colombo. So that's a beautiful uh, what you call a setup for the town of the city to come up. So அந்த ஒரு நோட்ல I want to thank you all. And நீங்க ஜேர்னலிஸ்ட், நீங்க தான் எங்களை கொண்டு போய் மக்களிடம் சேர்க்குறீங்க. நாங்க பண்ற வேலைகளை தப்பா இருந்தாலும் கரெக்டா இருந்தாலும் கொண்டு போய் கரெக்டா சேர்க்குறீங்க. ஸோ அந்த வகையில உங்க எல்லாருக்கும் என்னுடைய வணக்கங்கள். ஆஹ் கர்மா, என்னுடைய கர்மா இன்னைக்கு இங்க வந்து உங்க முன்னாடி பேசணும். இவனுடைய கர்மா என்ன அங்க இருந்து கூட்டு வரணும். ஸோ எவ்ரி திங் is டிசைடுங்க. நம்ம வந்து we are just pawns. நமக்கு already everything is written. So நமக்கு தெரியாது அது. அந்த நேரம் வரும்பொழுது இங்க நான் இருக்கணும் போது அது நடக்கும். சில விஷயங்கள் எப்படி நடக்கும்னு தெரியாது. இது உதாரணத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் பண்ண கதாபாத்திரங்கள் ஆரம்பத்தில் இருந்து ஒரு ஆட்டோக்காரன், ஒரு குடிகாரன், ஒரு ரிக்ஷாக்காரன், ஒரு அஹ், பெண்டாட்டியை வந்து அஹ், கொடுமைப்படுத்துற ஒரு புருஷன், பொண்டாட்டியை கூட்டு கொடுக்குற ஒரு புருஷன், இந்த மாதிரி கதாபாத்திரங்கள் பண்ணும் பொழுது எனக்கு கேரளாவிலிருந்து நாராயண குரு அப்படின்னு உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். He is one of the very important person, saints of Kerala. இன்னைக்கு அவர் வந்து கேரளால ஒரு டெமிகாடா இருக்கு. இல்ல, டெமிகாடா இருந்தார். எயிட்டீன் எயிட்டி த்ரீல இருந்து nineteen beginning of nineteen thirty eight வரைக்கும் இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய பயோபிக்கை என்னை வந்து காஸ்ட் பண்ணும்போது I was stunned. ஏன்னா இந்த குடிகாரன், இந்த ஆட்டோக்காரன் கேரக்டர் வந்து ஒரு செயின்ட், ஒரு மகானுடைய கேரக்டர் எனக்கு கொடுக்குறாங்கன்னும் போது எனக்கு ஒரு சின்ன ஒரு I was feeling little sceptical, இது எப்படி பண்ண முடியும் நம்மளால அப்படின்னு. ஸோ அதில் ஒரு சின்ன சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் மாத்திரம் சொல்லிட்டு நான் முடிச்சிடுறேன்.
ஆஹ் அந்த குரு படத்தை எடுக்கிறதுக்கு ஆஹ் யுக புருஷன் அந்த படத்தினுடைய பேரு. எல்லா ஸ்டார் காஸ்டும் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, லொகேஷன் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, டெக்னீஷியன்ஸ் ஃபைனலைஸ் பண்ணியாச்சு, costumer, everything, music, cameraman, everything decided. They are waiting for the lead role, அந்த நாராயணகுரு கதாபாத்திரம். அப்போ ப்ரொடியூசர் வந்து அனூப் மெடிமிக்ஸ் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, அந்த குழுமத்துடைய ஓனர் தான் அதனுடைய ப்ரொடியூசர். காரணம், அவருடைய தாத்தா வந்து நாராயணகுருவோட சின்ன வயசுல வைத்தியம் பார்த்துருக்கிறார். ஸோ வைத்தியம் பார்த்துருக்காருன்னும் போது இந்த பரியாரி ஞாபகம் வந்து. இந்த இந்த கர்மால நான் ஆக்ட் பண்ற கதாபாத்திரம் வந்து ஒரு பரியாரி. ஸோ அப்போ பார்க்கும்பொழுது அவர் வந்து in dedication to his father service to Narayana Guru, அவர் ஏதோ ஒரு படம் எடுக்கணும், இந்த படத்தை எடுக்கிறார். அந்த மெயின் கதாபாத்திரம் கிடைக்கல. அப்போ ப்ரொடியூசர் என்ன சொல்றாரு, நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டு we are sitting idle, நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மம்முட்டி சாரை வச்சு ஸ்டார்ட் பண்றாரு. டைரக்டர் வந்து சுகுமார் சார்னு ஒரு எழுபது வயது இளைஞர், ஸ்கல்ப்டர், பெயிண்டர். ரெண்டு நாள் ஷூட்டிங் எடுத்துட்டு அவருக்கு வந்து அதுல அவ்வளோ பெரிய ஒரு he was not convinced. அப்போ அவர் என்ன பண்ணாரு, இல்லை இது வந்து we will wait அப்படின்னு சொல்லிட்டு தேவர் வெயிட்டிங். ஒரு one and half years they waited. One and half இயர்ஸ்க்கு அப்புறம் அஹ், என்னை கூப்பிட்டு மேக்கப் டெஸ்ட் ஒரு, நீங்க நம்ப மாட்டீங்க, ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வாட்டி நான் சென்னை டு கொச்சின், சென்னை டு ட்ரிவாண்ட்ரம் போயிட்டு மேக்கப் டெஸ்ட் போடுறேன், போட்டோ எடுக்கிறாங்க, ஏதோ ஒன்று சரியில்லை, மறுபடியும் போறேன், மறுபடியும் வரேன். ஒரு த்ரீ மந்த்ஸ் இந்த ப்ராசஸ் நடக்குது. எனக்கு ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்துச்சு. இந்த படம் எப்ப நடக்குது, ஒரு நடிகனா இந்த ஒரு பயோபிக், இவ்வளவு பெரிய ஒரு மகானுடைய பயோபிக் நடிக்க போறோம் அப்படின்ற ஒரு happiness, but at the same time இது எப்ப நடக்கும்னு யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. And we had a prosthetic makeup for it. நாராயணகுருவோட மூக்கு கொஞ்சம் இப்படி மேலோட்டமா இருக்கும், இந்த காது இன்னும் கொஞ்சம் பெருசா இருக்கும். ஸோ இந்த விஷயங்கள்லாம் ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணணும், லிக்விட் லேட்டக்ஸ் எடுத்து அது போடணும். அது ஒரு நாலு அஞ்சு மணி நேரம் ஆகும். அதுல என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த லிக்விட் லேட்டக்ஸ் போட்டு ப்ராஸ்தட்டிக் மேக்கப் பண்ணும் பொழுது நீங்க வெயில்ல ஷூட் பண்ணீங்கன்னா மெல்ட் ஆகும். So you can technically work only for four five hours. சரி, மேக்கப் எல்லாம் முடிஞ்சது. இந்த மாதிரி லாஸ்ட்ல வந்து final day in Cochin White Fort ஹோட்டல்ல என்னை வந்து அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டு உட்கார வச்சு ஆப்போசிட்ல வந்து நிறைய டைரக்டர்ஸ், நிறைய ஜேர்னலிஸ்ட், நிறைய பெயிண்டர்ஸ், நிறைய ஸ்கல்ப்டர்ஸ், சினிமாட்டோகிராஃபர்ஸ் எல்லாம் ஒரு முப்பது நாற்பது பேர் உட்கார்ந்துருக்காங்க. நான் அப்படியே உட்கார்ந்துருக்கேன். எல்லாரும் பார்த்துட்டு, ஆ இது நன்னாயிட்டு உண்டு, இது செவி കുറച്ച് நமக்கு இங்கிட்டு செய்தா நன்னாயிட்டு இருக்கும் அப்படி எல்லாம் பேசிக்கிறாங்க. நான் படம் ஓகே போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன். ஒரே ஒரு ஆள் மட்டும், அவர் ஒரு ஜேர்னலிஸ்ட் தான். அவர் அப்படியே எழுந்து என்ன சொன்னாரு, சார் எல்லாம் நன்னாயிட்டு உண்டு சார், പക്ഷേ ആ கண்ணில் வில்லன் லுக் உண்டு அப்படின்னா.
<laughs> எனக்கு கொஞ்சம் ஐ said sir படம் ஓகே ஆச்சுன்னா I will bring that, no problem. படம் இப்போ இமீடியட்டா நடக்காது, எப்படியும் ஒரு ஒன் ஆர் டூ மந்த்ஸ் நடக்கும், I will bring that லுக்னு சொல்லிட்டு முடிஞ்சிருச்சு. Again two months gap, there is no phone call from them. ஏன்னா அந்த படம் பண்ணும்பொழுது வேற எந்த படமும் நான் வந்து ஒத்துக்க கூடாது அப்படிங்கிற ஒரு டெசிஷன்ல இருந்தேன். Because this needs so much focus. நாராயணகுருவை எல்லாருக்கும் தெரியும், கேரளாவில் எல்லாருக்கும் தெரியும். அப்போ ஒரு ஆக்டரா அந்த கேரக்டர் பண்ணும் பொழுது நான் அதுல தப்பு பண்ணனா இத்தனை நாள் நான் இன்வெஸ்ட் பண்ண என்னுடைய ஆக்டிங் கேரியர்ல as an actor I will be failing. So I was more cautious about. December மாசம் நினைக்கிறேன் எனக்கு ஒரு பார்சல் வருது. அது ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு இருபத்தஞ்சு பெரிய கேலண்டர், ஆல்மோஸ்ட் இவ்வளவு பெருசு, நாராயணகுரு போட்டோ போட்டு, I think twenty ten அந்த டைம்ல அது என்னுடைய போட்டோ. நான் இமீடியட்டா ப்ரொடியூசர் ஃபோன் பண்ணி என்ன அனுப்புது அப்படின்னு. இல்ல, Medimix is an international brand, எல்லாருக்கும் நாங்கள் இந்த கேலண்டர் அனுப்பிச்சோம், we will wait for the feedback, then I will call you. ஒரு பத்து நாளுக்கு அப்புறம் ஃபோன் பண்றாரு, யாருமே இது நீங்கன்னு அவங்க ஐடென்டிஃபை பண்ணல. So going ahead with shooting. Now இதுதானே கர்மா. ஸோ அந்த படத்துக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி பத்துல கேரளாவின் சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு பயோபிக் ஷிரடி சாய்பாபாவா நடிச்சதுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்துல தமிழ்நாட்டினுடைய சிறந்த நடிகருக்கான விருது கிடைச்சது. இப்போ இதுல பரியாரி அப்படின்னு இப்பதான் எனக்கு மைண்ட்ல வந்தது. பரியாரி, செயின்ட், டாக்டர், இது எல்லாமே ஒரு கனெக்ஷன் இருக்கு. Everything is happening for a reason, we are being commanded by someone அப்படிங்கிறது. So thank you very much. யாழ் மக்களுக்கும் யாழ் ஜேர்னலிஸ்ட் இங்க வந்திருக்கிற எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த படம் நல்ல ஒரு it will be a very interesting film. ஏன்னா ஃபுல்லாக நான் ரிவீல் பண்ண முடியாது என்ன இந்த கதை அப்படின்னு. Dwarakan will be telling you about it. So நன்றி, வணக்கங்கள். எல்லோரும் நல்லா இருங்க, சந்தோஷமா இருங்க. And definitely we will rock.
நடிப்பை அஹ், பிரதானமாக அதுவும் அந்த கூத்துப்பட்டறையிலிருந்து வந்தார்கள் வந்து அஹ், மிக நுணுக்கமாக அஹ், நடிப்பை தேர்வு செய்து நடிக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், நீங்களா இருக்கட்டும், அல்லது நடிகர் பசுபதியா இருக்கட்டும், நடிகர் நாசரா இருக்கட்டும், இப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அப்படிப்பட்ட இப்ப உங்களெல்லாம் ஆரம்ப காலத்தில் அதிகமாக படங்களில் ஏறக்குறைய எல்லா படங்களிலும் நீங்கள் இருப்பீர்கள். இப்பொழுது அதிகமாக த- வரக்கூடிய கண்டெம்பரரியா வரக்கூடிய பிலிம்ஸ்ல உங்களை வந்து அதிகமாக காண கிடைக்கிறது இல்லை. அதுக்கு என்ன காரணம்?
இது என்ன காரணம்னா முன்னாடி லைஃப் பாய் சோப் மாத்திரம் இருந்தது, இப்போ ரெக்ஸோனா வந்துருச்சு. ஸோ அது காலத்தின் மாற்றம். இன்னொன்று, நான் அப்போ இருக்கும் பொழுது முப்பத்தஞ்சு நாற்பது வயசு, அதுக்கேற்ற கதாபாத்திரங்கள், அப்ப இருந்த ஜென்ரேஷன், அப்ப இருந்த what they dislikes and likes, அதுக்கேற்ற மாதிரி வந்து இப்போ எனக்கு வந்து என்னுடைய வயதுக்கேற்ப நிறைய படங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுல மெயினாக என்னன்னா, அப்ப வெறும் தமிழ் மாத்திரம் தான் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நிறைய ஹிந்தி படங்களும் மலையாள படங்களும் தெலுங்கு படங்களும் பண்ணிட்டு இருக்கேன்.
அதனால என்ன ஆகுதுன்னா, நான் ஆறு மாசத்துக்கு முன்னாடி பண்ண மலையாள படம் ரிலீஸ் ஆகும்போது தியேட்டர்ல யாரும் பாக்குறது இல்லை. ஓடிடியில வந்ததுக்கு அப்புறம் சொல்றாங்க, இந்த படம் ரொம்ப சூப்பரா பண்ணிருக்கீங்க. எப்ப பாத்தீங்க? ஓடிடியில பார்த்தேன். ஸோ இது வந்து ஓடிடி வந்ததுக்கு அப்புறம் இந்த whole scenario will change definitely. அதையும் தாண்டி முப்பது வருடத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சோசியல் மீடியா, இந்த யூடியூப், இந்த கேமரா இதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அப்போ வந்து வேற வழி இல்லாம நீங்க தியேட்டருக்கு தான் போயாகணும், எங்க மூஞ்ச பார்த்து தான் ஆகணும். அதனால அந்த ஜெனரேஷனுக்கு நல்லா மனசுல பதிஞ்சிருச்சு தலைவாசல் விஜயோ, நாசரோ, ரகுவரனோ யாரோ. இப்போ வர generation actors, there are so many actors and so many films coming. நமக்கு ஒரு படம் பார்த்தோம்னா அது ரெண்டு நாள் கூட ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. அதுக்குள்ள அடுத்த படத்தை பார்த்துடுறோம், இல்லை வேற ஏதோ ஒரு விஷயம் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு, அதை பார்க்கும்போது இவர் எங்கேயோ பார்த்துருக்கேன்னு ஒரு எண்ணம் தான் தோணும். ஸோ இது காலத்தின் மாற்றம். It's a thing which we have to accept, அவ்வளவுதான்.
டிஜிட்டலைசேஷனுக்கு பிறகு இப்ப அதிகமாக டிஜிட்டல்ல ட்ரெண்டிங்ல இருக்கிறார்கள் தான் அதிகமாக தேர்வு செய்யப்படுகிறார்களா? பாரம்பரியமாக நடிப்பில் முன்னேறக்கூடியவர்கள் தமிழ்
இல்ல, அது வந்து படம் ஓடுதா ஓடலையான்றதை பொறுத்து தான் இருக்கு. ஏன்னா சி என்ன சொல்றது, இது நான் சமீபமா ஒரு ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. அது வந்து தப்பா ரைட்டான்னு எனக்கு தெரியல. இப்போ எங்களை அஹ், மாதிரி ஒரு முப்பது நாற்பது வருடம் அஹ், திரைப்படத்துறையில இருக்கக்கூடிய ஒரு நடிகர்களை போடுறதுன்றது ஒரு இம்பார்ட்டன்ட் கீ கேரக்டர்ஸை போடுவாங்க. சில பல கதாபாத்திரங்கள் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாருமே ப்ரிடாமினன்ட்லி எல்லாருமே பண்றாங்கன்னு நான் சொல்ல வரல. இப்ப துவாரகன் ஃபார் எக்ஸாம்பிள் இருக்காரு, மனோஜ் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஒரு கேரக்டருக்கு ஆஃபீஸ்ல ஒரு ஒரு ஒன் சீன் கேரக்டர், இந்த கேரக்டருக்கு இல்ல ஏதோ ரெண்டு சீன், ஏதோ ஒரு முக்கியமான சீன், இதுக்கு யாரை தேர்வு செய்யலான்னும் போது அப்ப வந்து அது வேற மாதிரி தேர்வு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ என்ன ஆகுது, இவரை கூப்பிட்டு பேசு, துவாரகன் நீங்க ஃபேஸ்புக்ல இருக்கீங்களா, உங்களுக்கு எத்தனை ஃபாலோயர்ஸ், நீங்க இன்ஸ்டால இருக்கீங்களா, எத்தனை ஃபாலோயர்ஸ்? ஸோ இவர் சொல்றாரு எனக்கு இருபதாயிரம் ஃபாலோயர்ஸ் இருக்காங்க, இன்ஸ்டால ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட். அப்புறம் இவர் சொல்றாரு எனக்கு பத்தாயிரம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, எனக்கு வந்து ஒரு அஞ்சாயிரம் தான் இன்ஸ்டால இருக்காங்க, துவாரகனை போடுங்க. ஏன்
கமர்ஷியல் பர்பஸ்
துவாரகன் இந்த படத்துல நடிச்சாருன்னா அவர் ஃபாலோவர்ஸ் இருக்கிற ஐம்பதாயிரம் பேருக்கு போய் ரீச் ஆகுது. See, that is also marketing. But at the same time Dwarakan அந்த கதாபாத்திரம் கரெக்டா டெலிவரி பண்ணாரா இல்லையாங்கிறது படம் ரிலீஸ் ஆன பின்பு தான் தெரியும். ஆக நீங்கள் வந்து படத்துல பார்க்கும் பொழுது consistency and doing different kind of roles. அதுக்காக நான் எல்லா இன்ஸ்டா போடுறவங்களோ யூடியூபர்ஸும் நான் தப்பு சொல்லல. அது வந்து it will come by experience. Sometimes it click, sometimes it doesn't click. So இதுல இதுதான் தப்பு, இதுதான் ரைட்டுன்னு சொல்றதுக்கு we cannot say.
மாநிலங்களுக்கு நிறைய நாடுகளுக்கெல்லாம் நீங்க போயிருப்பீங்க, ஒவ்வொரு கலாச்சாரங்களையும் ஒரு பார்த்துருப்பீங்க. நிறைய காலம் ஃபீல்டில் இருக்கிறபடியால இங்க இருக்கக்கூடிய சினிமா வந்து ஈழ சினிமான்னு சொல்லித்தான் அடையாளப்படுத்தப்படுகிறது. இங்க தமிழ், இலங்கையில் உள்ள தமிழ் படங்கள் ஈழ சினிமா என்கின்ற அடையாளத்தில் தான் வருகிறது. ஈழம்னு சொல்லும்போது உங்களோட மைண்ட் உங்களோட மைண்ட்ல இமீடியட்டா வரக்கூடிய தாட் என்ன?
எனக்கு I am not an எனக்கு பாலிடிக்ஸ் சைடு அவ்வளோ இன்டெப்தா தெரியாது. காரணம், நான் வந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக நான் சொல்றது ஒரு விஷயம் கிடையாது. நான் basically I am sports loving person, sports person basically. என்னுடைய குழந்தைகள் ரெண்டு பேருமே சர்வதேச நீச்சல் வீரர்கள். ஸோ அதனால ஈழம் பத்தின ஒரு விஷயம்னா அஹ், அரசல் அஹ், நான் கேள்விப்பட்டதுதான் உண்டே ஒழிய அது உள்ள வந்து ஒரு கமெண்ட் பண்ற அளவுக்கு நான் I don't think I have the capacity. அவ்வளவுதான்.
யாழ்ப்பாண பேச்சு வழக்கை வந்து.
ரொம்ப கஷ்டப்பட்டேன் நேற்று நேற்று நைட்டு அப்படின்னு. இல்ல, என்னென்ன கான்சியஸா நமக்கு வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஆஹ், என்ன சொல்றது, அது அஹ், சில வார்த்தைகள் வந்து எங்களுக்கு கான்சியஸா நாங்க அங்க யூஸ் பண்றது தான் வந்துருது. இப்போ உதாரணத்துக்கு அங்க படத்துல பண்ணும்பொழுது கண்டென்ட் சொல்லிடுவாங்க, இந்த கண்டென்ட் சார் நீங்க வந்து இவர் வந்து திட்டுறீங்க, இது பண்ண உங்க தங்கச்சி வந்து லோ பண்ணி ஏமாத்திட்டார், இந்த ரெண்டு லைன் இருக்கும், அதுக்கப்புறம் நீங்க வந்து என்ன சீன் டெவலப் பண்ணீங்களோ பண்ணிக்கோங்க அப்படின்னு நாங்க அது ஃப்ரேம் பண்ணி பண்ணிடுவோம். அதுல வார்த்தைகள் நாங்க என்ன போடுறோமோ அது வந்துடும், பழக்கத்துல இருக்கிற வார்த்தைகள். பட் இங்க இருக்கிற அஹ், வார்த்தைகள் வந்து டோட்டலா நியூவா இருக்கு. கெதியில மாத்தலாம், கெதின்னா எனக்கு என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் அஹ், பானி, அஹ், ஆடாதோட ஆடாதோட பானின்னா என்னன்னு தெரியல எனக்கு.
ஆடாதோடை பாணியா?
பானின்னா அது வந்து டானிக் இல்ல, பானின்னா தமிழ்ல அந்த மாதிரி வார்த்தை இல்லை அங்க.
டானிக்.
பட் பானின்னா ஹிந்தியில வந்து தண்ணின்னு அர்த்தம். ஸோ எனக்கு ஹிந்தியும் தெரியும், தெலுங்கும் தெரியும், மலையாளமும் தெரியும்ன்றதால immediately my mind goes to that. அப்போ கான்சியஸா நான் ஃபோக்கஸ் பண்ணி இதை வந்து ஆடாதோட வேர் பானிய மூன்று வேலையும் கொடுத்தால் அப்படின்னு வரும் பொழுதுல மூன்று வேலையும்ன்றது மூணு வாட்டி கொடுறா டாக்டரே சொல்லுவாரு, நீங்க ஏதாவது மூணு வாட்டி கொடுத்துருங்க அதை காலையில மத்தியானம் சாயங்காலம். இது வந்து கிட்டத்தட்ட அவர் எங்களுக்கு பழக்கத்துல இருந்ததால இந்த மூன்று வேலையும் இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நாங்க ஃபோக்கஸ் பண்ணி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இங்க இருக்கிற ஐ மீன் எங்களை மாதிரி ஆர்டிஸ்டுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. பட் அதுவுமே நாங்க வந்து கதைச்சோம், நேத்து கதைச்சோம் கரெக்டா. ஸோ இது வந்து எனக்கு வந்து இந்த வார்த்தைகள் புதுசா இருக்கிறதால definitely I need little bit of inputs from your side அப்படின்னு.
எடுக்கும்போது உலகம் ஃபுல்லாக போய் சேருது.
புரியல.
திரையுலகத்தில் நீங்கள் ஒரு தகவலை கொண்டு வர ஒரு சீனை வைக்கிறீங்க, ஒரு அதை வந்து உலகம் ஃபுல்லாக போய் சேருது.
ஆ
அந்த சீன் வந்து சமூகத்துக்கு பாதகமான ஒரு விளைவை தர்றதா இருந்தும் அந்த நி- அந்த நிலையில உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அந்த சீனுக்கு நடிக்க முடியும்?
இல்ல, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த உலகம் பூரா சேர்றதெல்லாம் இல்லை, யாருமே பாக்குறது இல்லை படத்தை. அதனால தான் நிறைய ப்ரொடியூசர்ஸ் படங்கள் எல்லாம் தெரிய மாட்டேங்குது. இது மனநிலை எப்படி இருக்கும்னா, நான் பண்ற கதாபாத்திரங்கள் ஆஹ், என்னை பொறுத்தவரை அது சமுதாயத்தை வந்து ஏதாவது அ- அஹ், இந்த ஒரு கதாபாத்திரத்தினால் அவங்களுக்கு பயன்படும், இல்லை இதுல இருந்து ஏதாவது டேக்அவே இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல நோ ப்ராப்ளம்.
பட் இதுல என்னன்னா இன்னொரு விஷயம், சமுதாயத்துல வெறும் நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கிறது இல்லை, மற்ற விஷயங்களும் நடக்கிறது. அதையும் சினிமா படமாக எடுத்து போடும்போது இந்த மாதிரி நடக்கக்கூடாது, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் டைரக்டர் அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல பண்றாரு. அதை படம் பார்த்துட்டு எடுத்துக்கிற ஒரு பப்ளிக் இருக்காங்கல்ல, they have to decide what they need. அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க என்ன, அவங்க யாரு அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு பார்க்கணும்.
அண்மை காலமா இப்ப சினிமாவோடையும் அரசியலோடையும் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு வந்து இப்ப
அந்த நிகழ்வு வந்து நடந்திருக்க கூடாது, நடந்துருச்சு. இப்ப நான் சொல்லி ஏதாவது அது நடக்கும்னா no point talking about it, இல்லையா? அது ஏன் நடந்தது, எப்படி நடந்தது எல்லாம் அது நம்ம அது நடக்கக்கூடாது, நடந்துருச்சு, அவ்வளவுதான். அதனால நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நான் யார், எனக்கு என்ன வேணும், நான் எங்க போகணும் அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் தெரிஞ்சா பிரச்சனை ஒண்ணும் இல்லை.
இங்கത്തെ கலைஞர்களுக்கு நீங்க சொல்ல என்ன, தெ- தென்னிந்தியா நோக்கி வரும்பொழுதுதான் வந்து கலைஞர்கள் வந்து இங்க இங்கത്തെ கலைஞர் தென்னிந்திய தொலைக்காட்சிகளும் சரி அல்லது தென்னிந்திய சினிமாக்கள்ல வரும்போது அவர்கள் வந்து ஒரு பிரபலமாகக்கூடிய ஒரு நிலைமை வந்து காணப்படுகிறது. இப்போ எவ்வாறான நிலைமை இருக்கிறது. இங்கത്തെ கலைஞர்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய ஒரு அட்வைஸ் அப்படின்னு சொல்லுங்க.
அட்வைஸ் சொல்ற அளவுக்கு நான் அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது.
இல்ல.
எனக்கு இப்போ இந்த யாழ் மக்கள் ஆஹ், ஜப்னால இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு, ஒரு ஃபிலிம் ரிலேட்டட் இஷ்யூஸ்னா Dwarakan and his team. So அந்த டீம்ல நான் பார்க்கறது ஒரு கமிட்மெண்ட், ஒரு பேஷன், ஒரு கன்விக்ஷன். உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஜீவன் அப்படிங்கிற அந்த இந்த படத்தினுடைய கர்மாவுடைய டைரக்டர் வந்து நேற்று ஒரு சீன் எடுக்கும்பொழுது எனக்கு மைண்ட்ல ஒன்று தோணுச்சு. நான் வந்து அவர்கிட்ட சொல்றேன், இது ஜீவன், இது இந்த மாதிரி எடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு. இப்போ ஜீவன் வந்து அவர் இன்னும் படம் பண்ணல, இதுதான் ஃபர்ஸ்ட் படம் பண்றாரு. He must be around thirty, thirty two.
Mm, that is
அவர் என்கிட்ட சொல்றாரு, இல்ல சார் இது வந்து இ- இப்படிதான் வேணும் அப்படிங்கிறார்.
bonus.
நான் சொல்றேன் இப்படி இருந்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிறேன். இல்ல சார் நீங்க சொல்றது பண்ணலாம், பட் அது வந்து இங்க வந்து நைன்டீன் எயிட்டிஸ்ல அந்த மாதிரி விஷயங்கள் இல்ல. கன்விக்ஷனா அவர் என்ன பண்ணிருக்கலாம், நான் வந்து ஒரு அறுபது அறுபத்தஞ்சு வயசு மூத்த நடிகர், அவர் சொல்றாரு ஓகே சார்னு கூட சொல்லிருக்கலாம், பட் சொல்லல. அந்த கன்விக்ஷன் தான் ஒரு இயக்குனருக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த கன்விக்ஷன் இருந்ததுன்னா அப்சல்யூட்லி நோ ப்ராப்ளம். நீ என்ன கதை சொல்ல வரையோ அந்த கதையை நீ வந்து ஒழுங்கா கரெக்டா சொல்லிட்டன்னா நம்பர் ஒன். நம்பர் டூ, நீ அஹ், பண்ண அந்த கதாபாத்திரம், நீ எழுதின அந்த கதாபாத்திரம் எந்த நடிகரை நீ நினைச்சு அவர்கிட்ட போய் கதை சொல்லி அவருக்கு அது புரிஞ்சு அதை கொடுத்துட்டாருன்னா படம் ninety percent success. Rest you have to leave it to the God.